ஒரு வீட்டில் சமையல் செய்யவில்லை என்றால் கூட அதற்கு பாஜக தான் காரணம் என எதற்கெடுத்தாலும் selvaperunthagai குற்றம் சாட்டி வருவதாக TamilisaiSoundararajan விமர்சித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் congress மூத்த தலைவர் குமரி அனந்தனை நேரில் கண்டு நலம் விசாரிக்க அவரது மகளும் பாஜக மூத்த தலைவருமான TamilisaiSoundararajan வருகை தந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இல்லை என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு பாலியல் தொல்லை அதிகரித்துள்ளது என்றும் கவலை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தமிழிசை, ஒரு வீட்டில் சமையல் செய்யவில்லை என்றால் கூட அதற்கு பாஜக தான் காரணம் என எதற்கெடுத்தாலும் பாஜக மீது congress தலைவர் selvaperunthagai குற்றம் சாட்டி வருவதாக விமர்சித்துள்ளார்.
பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இல்லை என்பதை எல்லோரும் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். பள்ளியில் பிரச்சனை, கல்லூரியில் பிரச்சனை, சாலையில் பிரச்சனை, தொழிற்சாலையில் பிரச்சனை, எல்லா இடங்களிலும் பாலியல் தொந்தரவுகள். ஆக இது கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இவர்கள் சொல்ற மாதிரி ஸ்டாலின் அலையெல்லாம் அடிக்கல, கவலைதான் மக்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய ஒரு சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்துல அண்ணன் selvaperunthagai ஒன்றை சொல்கிறார், எதை எடுத்தாலும் பாரதிய ஜனதா கட்சி. யார் வீட்லயாவது சமைக்க முடியலன்னா உங்க வீட்டுல சமைக்க முடியலையா, அப்ப பாஜகவோட சதியா இருக்குமோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு அவங்க போயிட்டாங்க. ஏன்னா அதிமுகவுல தேர்தல் ஆணையத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அது நீதிமன்ற தேர்தல் ஆணைய பிரச்சனை. ஆனா அதுக்கு காரணம் ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி என்று selvaperunthagai சொல்கிறார். ஆனால் அந்த செல்வ பெருந்தகையோட தலைவர், நான் நினைச்சுக்கிட்டேன் சோனியா காந்தியா இருப்பாங்களோ, ராகுல் காந்தியா இருப்பாங்களோ, கார்கேவா இருப்பாங்களோ, அவங்க தலைவர் வந்து ஸ்டாலின் தான். ஏன்னா திருப்பரங்குன்றம் இவர் போறதா இருந்தாராம், ஸ்டாலின் போக வேணாம்னா இவர் விட்டுட்டாராம்.